வணக்கம் சார் என் பேர் ரமேஷ் கண்ணன் திண்டுக்கல் மாவட்டம் கசம்புடி கிராமம் நாங்கள் பத்து வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம் இப்போ அதில் மிகச்சிறந்த தொழில்நுட்பமாக எண்ணெயை பால் போல் கரைச்சி விவசாயத்திற்கு நிலத்து வலியும் பாய்ச்சுறேன் விவசாயம் மேலே ஃப்ரீயங்கி வச்சுக்கிறோம் அந்த தொழில்நுட்பம் எப்படிங்கன்னா இப்போ வேப்பண்ணை இருக்குதுங்கன்னா இதில் ஒரு அரை லிட்ரு லசித்தினில் ஒரு நூறு மில்லி போட்டு இப்படி பால் போல் கரைச்சி நிலத்துக்கு பாய்ச்சும் போது நுண்ணூட்டமாகவும் செயல்படும் பூச்சி விரட்டியாகவும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் சார் அதாவது வந்து லிட்ருக்கு வந்து எண்ணெய் பார்த்து பால் போல் கரைச்சிங்க சார் பால் போல கரைச்சி நம்ம மேலே ஃப்ரேஞ்சி வந்து அடிக்கும்போது போது ஒரு பத்து லிட்டருக்கு ஐம்பது மில்லி எண்ணெய் வர்ற மாதிரி பார்த்து வச்சுக்கணுங்க சார் பாய்ச்சும் போது ஒரு தண்ணிக்கு மூணு லிட்ரு வேப்ப கடல் எண்ணெயும் ஆறு லிட்ரு வேப்ப கலந்து விவசாயிட்டு பாயிட்டு வந்தாங்கன்னா கத்திரி தக்காளி சிறு குறு பயிர்கள் நல்லா விவசாயம் சிறப்பாக இருக்குது சார் தென்னை மரம் மாதிரி வாழை மாதிரி பயிர்களுக்கு மாதத்துக்கு ஒரு டைம் பத்து லிட்டர் எண்ணெய் கரை விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டாங்கன்னா விவசாயம் வந்து நம் ஒரு ஏக்கரில் மூணு ஏக்கரில் எடுக்கிற வருமானத்துக்கு ஒரு ஏக்கரில் எடுக்கலாம் சார் இந்த எண்ணெய் கரைப்பான் தேவைப்படுபவர் வந்து நானூறுரூவா லிட்டர் நானூறுவாயின்னு கொடுக்குறோங்க சார் வாங்கிக்கலாம் எண்ணெய் வேணாலும் வேப்பண்ணை கரைச்சது ஒரு லிட்டர் அறநூறுவாய்டு தரோம் சார் இது வந்து லெசி சார் என்ன கரப்பான் வந்து லெசி தீனு இது நாங்கள் லோக்கலில் கிடச்சா வாங்கிக்கலாம் இல்லைங்க நாங்கள் லிட்டரு நானூறுவான்னு தரோம் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் சார் காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு அறுபது பதினொன்று மூவாயிரம் சார் ஓகே நன்றி சார்